வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அகில இந்திய அரசியல் இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இப்போ வந்த செய்தி, பத்து எம்பிக்கள் இடைநீக்கம். குறிப்பாக நம்ம ராஜா தமிழ்நாட்டுடைய திமுக எம்பி நல்லா பேசுவார், அவர் இடைநீக்கம். ஏன் பத்து நாள் சஸ்பெண்டு? இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வக்பு வாரிய பில்லை வேகமாக நடத்தணும் அப்படின்னு பிஜேபி ஏன் முயலுது? வரக்கூடிய முப்பத்தொன்னாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடர், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்லேயே வக்பு வாரிய பில்லை எடுக்கணும் அப்படின்னு பிஜேபி நினைப்பதன் முக்கியத்துவம் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டுக்குழு, நாடாளுமன்ற கூட்டுக்குழு, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் ஒரு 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 பத்து இருபத்தெண்டு பேர், அதில் பத்து பேர் எதிர்கட்சியில் ஒரே நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது எதனால்? ஏற்கனவே நம்ம த த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வந்து அந்த பாட்டிலை பிடிச்சி கோவப்பட்டதுனால அந்த பாட்டிலை கையெல்லாம் குத்தி அது பெரிய பிரச்சனையாச்சு. இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு நடக்கக்கூடாது, இந்த இந்த குழு நடக்கக்கூடாதுன்னு ஆ ராசா கடிதம் வேறு எழுதியிருக்காரு. அதையும் மீறி நடந்து ஆ ராசா உட்பட பத்து பேரை வந்து அமளியில் ஈடுபட்டாங்கன்னு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ உள்ளே நடந்த அடிதடி கலாட்டா என்ன? பிஜேபி என்ன நினைக்குது? ஒரு பக்கம் ராஜீவ் rahulgandhi அவர்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு அசாமில் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலை ஒரு பக்கம் தீவிரமாக நடந்துட்டு இருக்குது ஒன்று. இன்னொரு பக்கம் ஏற்கனவே priyankagandhi அவர்கள் கணவருக்கு ஒரு நெருக்கடி சைலண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் rahulgandhi ஏன் வந்து டெல்லியில் வந்து பிரச்சாரத்தை களத்துக்கு வரலன்னு பிஜேபியை சில வேலையை கிளப்பி விடுது. அவர் காய்ச்சல்னால இருக்காரு, ரெண்டு நாளில் வந்துட போறாருன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த வக்பு வாரிய பில் அப்படிங்கிறது ஏன் முக்கியத்துவம்னா, நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி பிஜேபி ஒரு முடிவு பண்ணுது. என்ன? இந்துத்துவா அப்படிங்கிற மக்களிடம் நாங்கள் இன்னும் வலிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறது modi முயற்சிக்கிறார். Modi one point two one two point ஜீரோலலாம் மெஜாரிட்டியாக இருக்கும்போது கூட இதை கொண்டு வரலை. த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் மெஜாரிட்டி இல்லைன்னு தெரிஞ்சு இதை கொண்டு வருவதற்கான காரணம் அவர்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்குது. என்ன நடக்குது? இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் நாலு எம்எல்ஏக்கள், அஞ்சு எம்பிக்கள், காங்கிரஸ்லேருந்து ஒரு அஞ்சு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள், இவங்க எல்லாம் வந்து ஷிண்டேகிட்ட சேர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷிண்டே ஒரு அறைகோல் விடுகிறார். என்ன? நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உத்தவ் தாக்கரேட்ட வெறும் ரெண்டு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் இருப்பாங்க, மிச்சவங்களாம் ஏன்ட்ட வருவாங்கன்னு. எப்படி கதை போகுது அப்படின்னா, பிஜேபிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெஜாரிட்டி கிடைப்பதற்கான வேலையை சத்தம் இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சரத்பவார்கிட்ட இருக்கக்கூடிய எட்டு எம்எல்ஏக்கள் ஏற்கனவே தாவ ரெடி ஆகிட்டாங்க, எட்டு பேர் தாவ ரெடி ஆகிட்டாங்க. சுப்ரியா சுலேக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், இதெல்லாம் உள்ளடியில் பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளுங்க கொள்கையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது? அஞ்சு வருஷம் பார்த்துக்கோங்க. உங்கள் பொண்ணை வந்து நீங்கள் தலைவராகணும்னு நினைக்கிறீங்க, அஜித் பவார் துணை முதல்வர் ஆகிட்டார். இப்படியே போனால் கட்சி காணா போயிடும். சுப்ரியா சுலேக்கு கட்சி கிடைக்கணும்னா சுப்ரியா சுலே மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் ஆகணும். அப்போ சரத்பவார் என்ன முடிவெடுப்பார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எப்படி வந்து ஜெயலலிதா வந்து வாஜ்பாயை விட்டுட்டு வரும்போது கலைஞர் போய் ஆதரவு கொடுத்தாரு. ஏன்? நமக்கு காரியம்தான் பெருசு, இப்போ போய் நம்ம தேவையில்லாமல் வந்து பகைச்சிக்கிட்டோம்னா சிக்கலாக போயிடும். ஏன்னா சென்ட்ரல்லையும் நம்ம ஹோல்டு இல்லை, ஸ்டேட்லேயும் இல்லை, சென்ட்ரலில் இருக்கணும். இல்லைன்னா ஜெயலலிதா அம்மா நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்க. கலைஞர்களை வீடு பூந்து அரெஸ்ட் பண்ணி முரசொலி மாறன் உள்ளே விட்டவனெல்லாம் பயங்கர பிரச்சனை பண்ணதுக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு அடக்குமுறை வேணும். அவங்க பிஜேபிகிட்ட அதை தொடர்ந்து தொந்தரவு பண்ணுறாங்க, இவரை ஏதாவது ஒன்று பண்ணணும்னு, அப்போ நம்ம போய் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னார். அதே தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் வக்பு வாரிய பில்லில் என்ன நடக்குது? பிஜேபி ரொம்ப தெளிவாக சாம்பலில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் ஒரு இருபது கிணறுல கிணறு நோண்டுறோம் அப்படின்ட்டு அவர் ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. மகா கும்ப மேளாவை வைத்து yogi ஒரு பிரச்சனை பண்ணுறாரு. இங்கே இருக்கக்கூடிய திருப்பதியை வைத்து பவன் கல்யாண் ஒரு பிரச்சனை பண்ணுறாரு. இப்படி நாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சீதாக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு பீகாரில் ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த கோயில், அறநிலையத்துறை, இது சம்பந்தமான இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு, மாட்டு இறைச்சி, கோமியம், இதுதான் இன்றைக்கி பெருசாக பேசப்படுது. முழுக்க முழுக்க ஆன்மீகம். அப்போ வக்பு வாரிய பில்லுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரே நாடு ஒரே தேர்தலை விட வக்பு வாரிய பில் முக்கியம். ஏன்னா பாருங்கள், பாயெல்லாம் நாங்கள் அடக்கி ஒடுக்கிட்டோம், இதுதான் நம்மளுடைய இலக்கு. வக்பு வாரியம் கொண்டு வந்தாலே போதும், ஆடிடுவாங்க இவங்க. உண்மைதான். வக்பு வாரியத்தில் வந்து பிற மதத்தினரையும் உள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிறது எதற்கு சமம்னா, பழனி கோயில், திருப்பதி கோயில், திருத்தணி கோயில், இங்கெல்லாம் வந்து இஸ்லாமியரையோ கிறிஸ்டினையோ ஒரு அறங்காவலராக நியமித்தா என்ன பிரச்சனை வரும்? அதுதான் இந்த பிரச்சனை வருது. திட்டமிட்டு மதக்கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே பிஜேபி பண்ணுற ஒரு மிக மிக மோசமான அற்பத்தனமான ஒரு விஷயம். இதை யாரும் கண்டிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் தான் இதெல்லாம் கேள்வி கேட்கணும். இவர்கள் பண்ணுற அநியாயம் எல்லாம் மீறி போயிட்டு இருக்குது. இவர்களே ஒரு தேர்தல் ஆணையரை வச்சுருப்பாங்களாம், அந்த தேர்தல் ஆணையர் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி டேட் கொடுப்பாராம், அந்த தேர்தல் ஆணையர் இவிஎம் வச்சு தேர்தல் நடத்துவாராம். அந்த இவிஎம் பற்றி நம்ம எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, அதில் பேட்டரி இருந்தது பற்றி கேள்வி கேட்கக்கூடாது, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் அதுவும் கொடுக்க மாட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்கக்கூடாது, அதை நாங்கள் அழிப்போன்னு ஒரு சட்டம் கொண்டு வருவாங்க. உடனே சட்ட அமைச்சர் இதுக்கு ஒப்புதல் தருவார். இதை பார்த்துட்டு இந்திய மக்கள் சூப்பர், பாரத் மாதா கே ஜெய் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கணும். இது என்ன என்ன ஜனநாயகம், என்ன அரசாங்கம்னு தெரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத ஒரு அரசாங்கம் தான் இருக்குது. அவருடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் வழிவந்த இவர்கள், அதாவது சவார்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தும் தேவையில்லைன்னு பேசினவர், கோல்வால்கர் அந்த ஆகாய கங்கைங்கிற புக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக எங்கே வந்துட்டு இருக்குது? இந்தியாவிலேயே நாடாளுமன்றத்தில் எல்லா ம இப்போ பெரும்பாலும் மசோதாவை பண மசோதாவாக கொண்டு வந்தது, பில்லை கொண்டு வந்தது பிஜேபி அரசு தான். ப பண மசோதாவை பில்லாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா விவாதம் நடத்த தேவையில்லை. மிக மிக முக்கியமான விஷயங்கள் எதுலேயும் விவாதம் நடத்துறதில்லை. சரி, இந்த பத்து பேர் சஸ்பெண்ட் இப்போ எதற்காக? இதனால் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? இப்போ இந்த பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, முப்பத்தொன்னாந்தேதி அவை கூடுது. அப்போ அவை கூடும்போது இந்த பத்து பேர் பேசக்கூடாது. ஏன்? ஏன்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் ஐயா பாருங்க ஐயா, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் நடந்தது. அவர் சொல்கிறார், பாலகாம் பாலாம்பிகா அவர் தான் வந்து பிஜேபிக்காரர், அவர் தான் தலைவர். என்ன நடக்குதுன்னா, கரெக்டாக பத்து மணிக்கு கூட்டம்னா பத்து மணிக்கு அவங்க வரதில்லை. யார்? பிஜேபி ஆட்கள் வரதில்லை. நம்ம ஆளுங்க போய் உட்காந்துருப்பாங்க பத்து மணிக்கு, ஆளே வரதில்லை. இது முதல் தடவை. ரெண்டாவது தடவை நடந்தது என்ன தெரியுமா? ரெண்டா அப்பயும் போயிருக்காங்க. போய் பிரச்சனை நடக்கும்போது என்ன பண்ணுறாங்க, டீ பிரேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீ பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம் டக்குனு எல்லாம் வெளியில் போயிட்டாங்களாம். யார்? பிஜேபி இருக்கவங்களாம்.
அடுத்த தடவை கூட்டம் நடக்குது. கூட்டம் நடக்கும்போது தான் பெரிய பிரச்சனை ஆகுது. என்ன பிரச்சனை? எல்லா பிஜேபிக்காரரும் பத்து மணிக்கு வந்துட்டாங்க, இவங்க லேட்டாக போயிருக்காங்க, கூட்டம் முடிஞ்சதுன்னு இருக்காங்க. அந்த கோபத்தை தாங்க முடியாமல் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வந்து அந்த கண்ணாடி கண்ணாடி எடுத்திருக்காரு. அதை அழுத்தினோடனே கையெல்லாம் துண்டாயிடுச்சு. ஐயோ வன்முறையை கிளப்புறாங்கன்ட்டாங்க. அவர் கோபத்தில் கீழே வச்சது கீழே விழுந்துருச்சு. எது கையில் இருக்க பாட்டில் வந்து தண்ணி குடிக்கிற பாட்டில் கீழே விழுந்துருச்சு. ஐயோ வன்முறையை கிளப்புறாரு அப்படின்னு அப்போவே சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க நல்லா தெரியும், நாடாளுமன்ற குழுவில் எல்லா எல்லாருமே இருப்பாங்க. திமுக, எச் ராஜா உட்பட, சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே கட்சியிலேருந்து இருக்காங்க, அப்புறம் சரத்பவார் கட்சியில் இருக்காங்க, காங்கிரஸில் கூட இருக்காங்க. இப்படி எல்லாரும் இருக்கும்போது இவங்க என்ன இவங்க என்ன பயம்னா, ஆக்கப்பூர்வமாக ஏதாவது பேசிட்டா இப்போ வக்பு வாரிய பில் எதுக்குங்க கொண்டு வரீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இதே மாதிரி மற்ற கம்யூனிட்டி ஏன் பில் கொண்டு வரலன்னு கேட்டாலும் பதில் இல்லை. இப்போ இந்த வக்பு வாரிய சட்டத்தின் மூலமாக நீங்கள் சீர்திருத்த வேண்டியது எதை அப்படிங்கிறதுக்கும் பதில் இல்லை. அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறது. இங்கே பொது சிவில் சட்டத்தினுடைய இன்னொரு வடிவம் தான் இந்த வக்பு வாரிய சட்டம். ஏன் பொது சிவில் சட்டம்ங்கிறது என்ன? எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம் பண்ண முடியுமா? இன்றைக்கி நம்மளுடைய கல்யாண முறை வேறு, பழங்குடியினருடைய கல்யாண முறை வேறு. இங்கே கொடைக்கானல் பக்கத்தில், ஊட்டி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோடாஸ் அவங்களுடைய ப பண்டிகையே வேறு, அவங்களுடைய கலாச்சாரமே வேறு. மணிப்பூரில் இருக்க கலாச்சாரமே வேறு. மணிப்பூர்லாம் போயிட்டிங்கன்னா பொண்ணு வந்து அவருக்கு பிடிச்ச பையனோட போயிடுவாங்க எங்கேயாவது. போயிட்டு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து வருவாங்க. வந்து ஓகேன்னா அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதுதான் அவருடைய விஷயம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நாகாலாந்து வேறு. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தனிப்பட்ட முறையில் வேற்றுமையில் ஒற்றுமை தானங்க இந்தியா. இது தெரியாமல் கேட்டால் வரலாறை மாற்றையும் வரலாறை மாற்றியாம போன இந்த amitsha பண்ணுற தொல்லை பெருந்தொல்லையாக, வரலாறும் தெரியல, பூகோளமும் தெரியல. ஐயா ஆளுநர் என்னென்னா வள்ளலாருங்கிறாரு, சனாதனம்னு அவரு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை திருமணம் நடக்குது நடராஜர் கோயிலில். அங்கே அவர் போயிட்டு அதெல்லாம் நடக்கவே இல்லைங்கிறாரு. ஆனால் ஃபோட்டோலாம் வெளிவருது. ஆளுநர் இப்படி முட்டு கொடுத்துட்ருக்காரு. கமலாலயம் வந்து அதாவது இன்னொரு கமலாலயமாக செயல்படுது. கலா கா கலா காட்சேபவங்கெல்லாம் சொல்லுவாங்கள்ல, பஜனை பண்ணுறது, அவங்க குரூப்பெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. திமுக ஆட்சி அகற்ற குருமூர்த்தி. ஏன்னா தமிழ்நாட்டில் வீணாக போனவங்கன்னு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கருமும் தெரியாது. தமிழர்களை வந்து எப்படி சொல்கிறது, தமிழையும் தமிழ் இனத்தையும் அழிப்பது தான் அவங்க நோக்கம். அவங்கள பற்றி மோசமாக பேசுகிறது தான் அவங்க நோக்கம். ஹெச் ராஜா வந்து நீதிமன்றங்களை பற்றியும் காவல்துறையினரை பற்றியும் அரசாங்கத்தை பற்றியும் தனி மனித தாக்குதல். stalin udhayanidhi மேலே ஆயிரம் குறை இருக்குதுங்க. பர்சனலாக எதுக்கு அட்டாக் பண்ணுறீங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில? தந்தை பெரியார் அதெல்லாம் சீமான் தொட போகிறாருங்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. நிறைய தடவை பேசிட்டோம் அதை பற்றிலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இவர் நம்ம ஹெச் ராஜாக்கெல்லாம் எப்படி அந்த தைரியம் வருது? ஏற்கனவே பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொல்லி அந்த கனல் கண்ணன் ஒருத்தர் அவர் உள்ள தூக்கி போட்டு இப்போ தான் வெளில வந்திருக்காரு அவர். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரை தூக்கி உள்ளே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சரியாக வந்துடும். வன்முறை மாதிரி பேச்சு, பழைய தலைவர்களை, அதாவது மறைந்த தலைவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேச்சு. இந்த பேச்சை யார் பண்ணாலும் பயங்கரமான நடவடிக்கை எடுக்கணும். நமக்கு தெரிஞ்சு ஏற்கனவே கோர்ட் சொல்லிடுச்சு சீமானவர்கள் மேலே நீதிமன்றம் நல்ல விஷயத்தை பண்ணும் நம்ம நம்புகிறோம், தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. இதனால் சீமானுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கெயின்லாம் கிடைக்காது. சீமான் பண்ணுறது தான் அங்கே மேலே பிஜேபி பண்ணிட்டு இருக்குது.
நீங்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இப்போ இருக்கக்கூடியவங்களை எதுக்கு பத்து ஹெச் ராஜாவை எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணீங்க? ஏன்னா அவர் உள்ளே போய் பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவார். நம்ம திமுக மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் திமுக எம்பிக்களில் பலரது பேச்சு, திமுக நிறைய பேருடைய பேச்சு, ஏன்னா அவங்களுக்கு வரலாறுலேருந்து தந்தை தந்தை பெரியாரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருப்பார் ராஜா அவர்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜா அவர்களுக்கு தலைமை பொறு பொறுப்பை வருவதற்கே தகுதி உள்ள ஒரு மனிதர், முதலமைச்சர் ஆகக்கூடிய தகுதி உள்ள மனிதர் தான் நம்ம சொல்கிறோம். அவர் தொல் திருமாவளவன் அவர்களாம். ஏன்னா அவங்களாம் ஸ்காலர், ஏன்னா அவர்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்க வேண்டும். அப்போ அவரை வந்து எச் ராஜா, நம்ம எச் ராஜாங்கிறோம், நம்ம ராஜா அவர்களை பேச விடாமல் தடுப்பது, ஆ ராசா அவர்களை பேச விடாமல் தடுப்பது எந்த விதத்தில் ஜனநாயகம்? இதை பிஜேபி பண்ணுது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்களுக்கு என்ன நோக்கம்? ஏற்கனவே மகாராஷ்டிராவில் ஒரு ரெண்டு எட்டு ஏழு பேர் வந்துட்டு இருக்காங்க, ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுவோம். அப்போ இனிமேல் நிதிஷையும் ரொம்ப நிதிஷும் ரொம்ப மிரட்ட முடியாது. ஏன்னா பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்குது. இது நம்ம ஏற்கனவே சொன்னோம், நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் பிரச்சனை வரும்னு. ஆனால் நிதிஷும் நாயுடு என்ன கணக்கு பண்ணுவாங்க? நீங்கள் அப்படி இருந்தாலும் மெஜாரிட்டி வராது. பிஜேபி ஏழு எட்டு பேர் சேர்ந்தால் கூட மெஜாரிட்டி வராது. மெஜாரிட்டி இல்லாமல் தான் இருக்காங்க. கண்டிப்பாக நிதிஷுடைய ஆதரவும் நாயுடு ஆதரவும் கண்டிப்பாக தேவை. அது நி நிதிஷ்க்கும் தெரியும், நாயுடுக்கும் தெரியும். இன்னொன்று நினைக்கிறாங்க, நாயுடு என்ன நினைப்பார், எப்படி இருந்தாலும் இவங்க கூட்டணி கட்சிகள் என்னைக்கா இருந்தாலும் சில பேர் உருவத்துக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும். இப்போ மஞ்சி ஏன் உருவுனாரு, மிரட்டினாரு, மிரட்டுறாரு, அப்புறம் சேர்றாரு. ஏன் மிரட்டுறாரு? அந்த மிரட்டுற தைரியம் எப்படி வந்தது? போன கவர்மெண்ட்டில் வந்துச்சா? இந்த கவர்மெண்ட்டில் வருது இல்லை. இந்த ம இவ அப்போ எம்எல்ஏக்களாக இருக்கிறவர்கள், அமைச்சராக இருக்கிறவர்கள், எம்பியாக இருக்கிறவர்களுக்கே modi மேலே பயம் போயிடுது. அப்போ அவங்களோட இந்துத்துவ சக்திகளுக்கு என்ன? இப்போ என்னப்பா வரலையப்பா, என்ன இருந்தாலும் மோடிஜி மட்டும் பெரிய லெவலில் மெஜாரிட்டியாக வந்து இந்த முஸ்லீம்களெல்லாம் அடித்து விரட்டி விட்டுருப்பாரு. இல்லை இல்லை நான் முஸ்லீம்களை அடித்து விரட்டுறேங்கிறதுக்கு மிரட்டலுக்கு தான் இது. சாம்பலில் ஒரு பிரச்சனை பண்ண பார்த்தீங்களா, முஸ்லீம்களை வெளுத்து விட்டோமா, இப்போ இதை ரெண்டாவது வெளுத்து விட்றோம் அதுங்களை காட்டுறதுக்கு. வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத பற்றியே தெரியாத, என்ன சொல்கிறது, ஜாதி மதத்தை பற்றியே நடத்தக்கூடியவர்களுக்கு வேற என்ன தெரியும்? இப்போ இந்த பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் இப்போ முடிச்சுது. இப்போ அடுத்து எந்த வேறு நடவடிக்கை எடுப்பீங்க? பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, ரைட்டு. பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, வரக்கூடாது, ரைட்டு. அன்றைக்கி rahulgandhi priyankagandhi பேசுவாங்களே, அவங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? அப்போ என்ன பண்ணுறோம், rahulgandhi மேலே ஏற்கனவே வழக்கு தூசு தட்டப்பட்டிருக்கிறது, அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு. பிரியங்கா வதேரா மேலே இப்போ வழக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஏங்க இடி சிபிஐலாம் இனிமேல் வழக்கெல்லாம் போட்டால் மக்களே காமெடி ஆகிடுச்சு. உச்சநீதிமன்றமாக அப்போ போங்கப்பா, உங்களுக்கு வே வேலையே இல்லைங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. வேறு என்ன தான் பண்ணுறது? அப்போ ராகுலுக்கும் பிரியங்காவுக்கும் ஏற்கனவே ராகுலுக்கு உயிர் பாதுகாப்புலன்னு ஒரு அச்சத்தை ஏற்படுத்திட்டாங்க நாடாளுமன்றத்தில் நாம் பார்த்தோம், வண்ணப்பொடிகளை தூவியதன் விளைவாக. ஒரு குடும்பம் வரக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்க. ஒரு குடும்பம் ஒரு குடும்பங்கிறீங்களே, அந்த குடும்பம் தேசத்துக்கு செய்தது என்ன? இப்போ ராகுல் காந்தியோ priyankagandhiயோ அரசாங்கத்திலேருந்து பெரிய பணம் கொள்ளையடிச்சிட்டாங்க, இதில் தெலுங்கானாவில் ஆட்சியில் இருக்காங்க ரேவந்த் ரெட்டி, அவர் மூலிமா நிறையா பணம் வந்திருக்குது பிரியங்காவுக்கு, ராகுல் காந்திக்கு. இல்லை இவர் கிருஷ்ணா, நம்ம இவர் கர்நாடகா சித்தராமையா கொடுத்துருக்காரு, இமாச்சல பிரதேச சுக்கு கொடுத்துருக்காரு. இப்படி ஏதாவது வருதா? ஏதாவது வருதா? ஒன்றுமே பண்ண முடியல. நேஷனல் வழக்கில் மட்டும் தூக்கி வச்சு அவங்கள என்னென்னமோ பண்ணீங்க.
தொடர்ந்து சொல்கிறோம், இவர்கள் அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். ராகுல் அமைதியாக இருந்தாலும் அவர் வியட்நாமில் போய் புத்தாண்டை கொண்டாடுறார். ஆமாங்க, வியட்நாமில் கொண்டாடுறாரு. modi எந்தெந்த ஊருக்கு போய் என்னென்ன பண்ணுறாருங்கிறத சொல்லட்டுமா? amitsha அவங்க பையன் என்ன எங்கெங்கே போகிறான்னு சொல்லட்டுமா? ராஜ்நாத் அவங்க வீட்டை பற்றி பே பேசட்டுமா? நிறையா பேசினா நல்லா இருக்காது. பர்சனலாக இந்த மாதிரிலாம் அட்டாக் பண்ணுறது பிஜேபி இதெல்லாம் பல வேலைகள் பண்ணும். இன்றைக்கி அந்த பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணது ஒரு வரலாற்று பிழை. கண்டிப்பாக வரக்கூடிய முப்பத்தொன்னாம் தேதி பெரிய கச்சேரி காத்திருக்கிறது. அதையும் தாண்டி பட்ஜெட்டை போட்டு இவங்க இந்திய மக்களை மறுபடியும் ரோட்டுக்கு கொண்டு வர போகிறாங்க. அதை நிச்சயம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.